ஏமாற்றங்கள் வந்தாலும் உனது நற்குணத்தை மட்டும் மாற்றி விடாதே, அதுதான் உனது உண்மையான சக்தி. யாரோ உன்னை விட்டுச் சென்றார்கள் என்றால் நீ எதற்கும் கவலைப்படாதே, ஏனென்றால் அவர்கள் உன் உயரத்திற்கு தயாராக இல்லை என்று அர்த்தம். உன்னை ஏமாற்றியவர்கள் ஒரு நிழல் போல ஒளி மாறும்போது மறைந்து விடுவார்கள். உண்மையான வெற்றி என்பது ஏமாற்றத்துக்கு பிறகும் புன்னகையுடன் முன்னேறுவதே. யாரும் உன்னை நம்பவில்லை என்றாலும் நீ உன்னை மட்டும் நம்பு, அதுவே மிக பெரிய சக்தி. ஏமாற்றம் என்பது உன்னில் வலியை ஏற்படுத்தலாம், ஆனால் அதே வலி உன்னில் தீயை ஏற்றும் வலிமையாக மாறும். ஒரு நாள் உன்னை ஏமாற்றியவர்களை நினைக்கும் போது நீ நன்றி சொல்வாய். அவர்கள் இல்லாமல் நீ எவ்வளவு வலிமையானவனாகி இருப்பாய். ஏமாற்றம் என்பது ஒரு வலி அல்ல, அது உன்னில் மறைந்திருந்த வலிமையை வெளிப்படுத்தும் ஒரு கண்ணாடி. யாரோ உன்னை வஞ்சித்தார்கள் என்றால் அது உன்னுடைய மதிப்பை அவர்களால் உணர முடியாததால் தான். யாரும் உன்னை காயப்படுத்த முடியாது, நீ யாரையும் அனுமதிக்காதவரை. சில நேரங்களில் வாழ்க்கை உன்னை உடைத்துவிடும், ஆனால் அதை உடைந்த துண்டுகளிலிருந்து புதியதாய் நீ உருவாகுவாய். ஏமாற்றம் என்பது உன்னை அழித்து விடாது, அதை நீ வளர்ச்சிக்கு பயன்படுத்தினால் அது உன்னை வாழ்க்கையில் உயர்த்தும். ஏமாற்றம் என்பது ஒரு வலி அல்ல, அது ஒரு விழிப்பு அழைப்பு. உன்னை ஏமாற்றியவர்கள் மறந்து போவார்கள், ஆனால் நீ பெற்ற அனுபவம் உன்னுடன் இருக்கும். நம்பிக்கை உடைந்த போது உன் நெஞ்சம் நம்பிக்கையுடன் துடிக்கட்டும். ஒரு நாள் உன்னை ஏமாற்றியவர்களே உன் வெற்றியால் மௌனமாயிருப்பார்கள். ஒவ்வொரு ஏமாற்றமும் தோல்வியும் ஒவ்வொரு புதிய திசைகளை திறக்கும் வாய்ப்பு. ஏமாற்றம் என்பது தற்காலிகமானது, ஆனால் உன் நம்பிக்கை என்பது எப்போதும் நிரந்தரமானது. உன்னை ஏமாற்றியவர்கள் உன்னை நிறுத்த முடியாது. காரணம், அவர்கள் உனது கனவுகளின் வேகத்தை அறியவில்லை. யாராவது உனது உண்மைகளை புரிந்து கொள்ளவில்லை என்றால் அதில் உனது தவறு எதுவும் இல்லை. ஏமாற்றம் எப்போதும் நம்மை மனிதர்களாக்கும். அதிலிருந்து கற்றவை நம்மை மகத்தானவர்களாக்கும். மனம் உடைந்தாலும் நம்பிக்கையை உடையாதே.
யாரோ உன்னை விட்டு சென்றார்கள் என்றால் நீ கவலைப்படாதே, அவர்கள் உனது உயரத்திற்கு தயாராக இல்லை. ஏமாற்றம் நம்மை எப்போதும் நிறுத்தாது, அது நம்மை திசை திருப்பும். ஏமாற்றம் உன்னில் கசப்பை அல்ல, அது உனது கடின உழைப்பை உருவாக்கட்டும். உன்னை மதிக்காதவர்கள் உன்னால் உயரம் அடைய முடியாது. உன் மௌனமே உன் பதிலாக இருக்கட்டும், அதுவே மிக வலிமையான பதில். ஏமாற்றம் என்பது உனது நம்பிக்கையின் மரணமல்ல, அது உனது அனுபவத்தின் பிறப்பு. நம்பிக்கையை உடைத்தவர்கள் உன்னை பலவீனமாக நினைத்திருக்கலாம், ஆனால் அந்த வலிதான் உன்னை இரும்பு போல வலிமையானவனாக மாற்றும். ஒருவன் உன்னை ஏமாற்றும் போது வலி வரும். அந்த வலியை வெறுப்பாக மாற்றாதே, அதை விழிப்பாக மாற்று. ஏனெனில் விழித்தவன் மீண்டும் ஒருபோதும் அதே துன்பத்திற்குள் விழமாட்டான். ஏமாற்றம் என்பது வாழ்க்கையின் ஒரு தீ. அது உன்னை எரிக்கும், ஆனால் அதே தீ உன்னை சுத்தமாகவும் வலிமையாகவும் மாற்றும். அந்த சாம்பலில் இருந்து நீ எழும்பும் பொழுது உன்னை யாரும் நிறுத்த முடியாது. நீ யாரை நம்பினாய் என்பதற்கு வாழ்க்கை கேள்வி கேட்காது, ஆனால் நீ யாரை மன்னித்தாய் என்பதற்கு அது மரியாதை தரும். ஏமாற்றியவரை மன்னிப்பது பலவீனத்தின் அறிகுறி அல்ல, அது உன் உயர்ந்த உள்ளத்தின் சான்று. ஏமாற்றம் என்பது உன்னை அழிக்க வந்ததல்ல, உன்னை உன்னிடம் மீண்டும் சேர்க்க வந்தது. நீ யார் என்பதை மறந்து விட்டாய் என்றால் வலிதான் உன்னை கண்ணாடியில் மீண்டும் காண வைக்கும்.